So okay, so once again very good good morning. So எல்லாருமே கூகுள் மீட்லேயும் இணைஞ்சிருக்கீங்க, ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப் அப்படிங்கிறதுலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பதிவு ரொம்ப முக்கியமாக எதற்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்டோபர் டுவெல் ஸோ நாளை நடைபெற இருக்கக்கூடிய P G T R B அப்படிங்கிற எக்ஸாம்ஸில் ஸோ கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஆலோசனைகள் அப்படிங்கிறது, ஸோ பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத தான் இந்த ஸோ வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ப்ளஸ் கூகுள் மீட்லேயும் நிறைய இணைஞ்சிருக்கீங்க. ஸோ நீங்களும் இந்த ஒரு டென் மினிட்ஸ் தான், இந்த பத்து நிமிஷம் கழிச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டான உண்டான சந்தேகங்கள் எது இருந்தாலும் கூட கேட்கலாம். ஸோ முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியவை எது அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ எதெல்லாம் பின்பற்ற வேண்டியது, எதெல்லாம் பின்பற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ சரியா நான் காலையிலேயே உங்களுக்கு எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பியிருந்தேன். என்ன முக்கியமான மெசேஜ் அப்படின்னு சொன்னால், இன்னும் சரியாக ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இருந்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் உங்களுடைய லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படிங்கிறதுக்காக. இந்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படிங்கிறதுல புதிதான எதுவுமே படிக்கக்கூடாது, புதுசாக நீங்கள் எதுவுமே படிக்கக்கூடாது. ஸோ ஆல்ரெடி நம்ம அகாடமியில் சேர்ந்து படித்தவங்களுக்கு கம்ப்ளீட்டாக டென் யூனிட்ஸ் அப்படிங்கிறது சப்ஜெக்டை பொறுத்தவரை, அதே போல் எஜுகேஷன் மெத்தடாலஜி பொறுத்தவரை ஃபுல்லாக டெஸ்ட் வச்சு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். அதனால் அதை ஜஸ்ட் ரிவைஸ் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஏரியாவில் நீங்கள் வந்து ரொம்ப கடினமாக ஃபீல் பண்ணுறீங்களோ ஜஸ்ட் ரிவைஸ் மட்டும் பண்ணுங்கள். அதுவும் வித்தின் டூ ஓ கிளாக் மேலே முடிஞ்சிருச்சுன்னா நல்லதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ்டாக பார்க்காதீங்க, வைக்காதீங்க. சரி, ஓகே. இப்போ நாம நாளைக்கு தேர்வு கூடங்களுக்கு செல்லும்போது முக்கியமான ஆவணங்கள் என்னென்ன கொண்டு போகணும், ஸோ எந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும், அதே போல எப்படி அந்த தேர்வு கூடங்களில் நம்ம நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒன்லி டென் மினிட்ஸ். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு டைம் தரேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது கவனமாக பாருங்க என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப முக்கியமானது ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியமாக நம்ம கொண்டு போகணுங்க. ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக கொண்டு போகணும். ஸோ நிறைய பேர் கால் பண்ணி கேட்டாங்க, சார் அதை வந்து கலரில் எடுத்துகிட்டு போகிறதா இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துகிட்டு போகிறதா அப்படின்னு சொல்லி. போத் நீங்கள் கலர்லேயும் எடுத்துகிட்டு போகலாம், பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் எடுத்துகிட்டு போகலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரியா? ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. ஸோ கலரில் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃபேஸ் வந்து பார்த்தீங்க ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ அதனால் கலரில் எடுத்துகிட்டு போகலாம். மற்றபடி நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னாலும் கூட அது தப்பு இல்லைங்க. ஸோ ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது வந்து மாண்டேட்ரி, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடி அப்படிங்கிறது கொண்டு போகணுங்க. இந்த அந்த ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடி அப்படிங்கிற போது ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆதார் கார்டு அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போகலாம், ஆர் வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஆதார் கார்டோட பேன் கார்டு அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ ஐடி அப்படிங்கிறது வந்து it will be clear. So it will be clear அப்படிங்கிறதுனால நீங்கள் ஆதார் கார்டை விட பேனை பேன் கார்டு இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஒருவேளை நீங்கள் பேன் கார்டு என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகலாம்.
ஸோ உங்கள் ஃபோட்டோ ஐடி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆவணம் அப்படிங்கிறது, பாஸ்போர்ட் அப்படிங்கிறது கொண்டு போகலாம், பேன் கார்டு அப்படிங்கிறது கொண்டு போகலாம், ஆதார் கார்டு கொண்டு போகலாம். ஆனால் ஒரிஜினல் கொண்டு போகணும், யாரும் செராக்ஸ் கொண்டு போயிடாதீங்க, ஒரிஜினல் கொண்டு போகணும். The first one hall ticket அப்படிங்கிறது மஸ்ட்டு. ரெண்டாவது அப்படிங்கிறது original photo I D. Original photo I D அது அது பேன் கார்டாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். ஸோ மூன்றாவது அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க, பென்னு ஷேர் பண்ணுறதுக்கான பென்னு அப்படிங்கிற போது பிளாக் அப்படிங்கிறது தான். ஸோ இது அட்மிசபிள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ பிளாக் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, பிளாக் கலர் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போங்க. அதுவும் பால் பாயிண்ட் தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேற எந்த விதமான பெண்ணும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஸோ பால் பாயிண்ட் பென் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போகணும். ஸோ மூணு நீங்கள் ஹாலுக்கு அனுமதியாக அது அனுமதிக்கப்படக்கூடிய மூணே மூணு திங்ஸு. ஒன்று ஹால் டிக்கெட்டு, ரெண்டு அப்படிங்கிறது உங்கள் ஃபோட்டோ ஐடி ஒரிஜினல், மூணு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ball point pen black colour அப்படிங்கிறது பால் பாயிண்ட் பென் அப்படிங்கிற மூணு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. மூணு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சரி, ஸோ எத்தனை மணிக்கு சார் நம்முடைய ரிப்போர்ட்டிங் டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் உங்கள் எக்ஸாம் ஹால். ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கிற மாதிரி இருக்குது ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு தான் லோக்கலில் இருக்குது. அதனால் நீங்கள் அட்வான்ஸாக பிளான் பண்ணி கிளம்புறது அப்படிங்கிறது நம்ம நல்லது. ஏன்னா இப்போ ரெய்னி சீசனாக இருக்கிறதுனால ஸோ ரொம்ப டிராஃபிக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாதிரி இருக்கும் வைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா எயிட் தேர்ட்டி அப்படிங்கிறதுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் அப்படிங்கிறது நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா you won't be allowed inside the exam hall. So nine thirty தான் லாஸ்ட்டு, அதுக்கு மேலே உங்களை வந்து அனுமதிக்க மாட்டாங்க. சரியா? லாஸ்ட் மினிட்ல போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னை அனுமதிக்கலை வைக்கல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படாதீங்க. ஸோ அதோடு கூட ரொம்ப முக்கியமானது என்ன சார் அப்படின்னு சொன்னால் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது வைக்கும்போது உங்களுடைய ப்ரிமிசஸ் எந்த இதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, எக்ஸப்ட் இந்த த்ரீ தான். என்ன சார் மூணு? ஒன்று ஹால் டிக்கெட், ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாவது ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடி, மூன்றாவது நீங்கள் பென்னு ஷேர் பண்ணுறதுக்கான பென்னு, வேற எதுவுமே எடுத்து போகக்கூடாது. ஸோ ரொம்ப முக்கியமாக என்னென்னா நீங்கள் ஒரு பேக் எடுத்துகிட்டு போகலாம். பேக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான திங்ஸ் பேக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதில் மொபைல் ஃபோன் வச்சுக்கலாம், ஆர் வந்து உங்களுடைய திங்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ வாட்டர் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு சின்ன பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம், அதில் தப்பு கிடையாது. அதே போல் வந்து ஆண்கள் அப்படிங்கிறது பெல்ட் அணியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஷூ அணியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈவன் ஷூ போகக்கூடிய ஸோ லேடி டீச்சர் அந்த மாதிரி கூட நீங்கள் ஷூலாம் அணிஞ்சிட்டு போகக்கூடாது, செப்பல் தான் போட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அங்கே போய் இந்த கடைசி நேர ஸோ தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துடுங்க. இது எக்ஸாம் ஹால் அப்படிங்கிறதுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் அப்படிங்கிறது eight thirty. So nine thirty அப்படிங்கிறதுக்கு லாஸ்ட் அப்படிங்கிறது சொல்லியாச்சு. ஸோ நைன் தேர்ட்டிலேருந்து நீங்கள் ஒன் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் தான் இருக்கணும் அப்படிங்கிறப்போ ஹார்ட்லி ஃபைவ் ஹவர்ஸ் ஆகுது பாருங்க, அஞ்சு மணி நேரம் ஆகுது. எயிட் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அஞ்சரை அஞ்சு மணி நேரம். அதுலேயும் எக்ஸாம் ஹாலுக்குள்ள மட்டும் நாலு மணி நேரம். அப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ள மட்டும் நாலு மணி நேரம் இருக்கிறதுனால, இது கொஞ்சம் ரெய்னி சீசனாக இருக்கிறதுனால ஸோ நீங்கள் வேற எதுவும் டிஃபிகல்ட்டிஸ் வராமல் பார்த்துக்குங்க, உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்குங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம் அந்த மாதிரியான காரியங்கள். ஸோ ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னன்சியாக இருக்கலாம், ஆர் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏதாவது டிசீஸ் ஓரியன்டாக இருக்கலாம், வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உடல் உபாதைகள் எதுவும் வராமல் பார்த்துக்குங்க. ஸோ அதோட ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னால், நீங்கள் நைன் தேர்ட்டிக்கு உள்ள என்டர் ஆகுறீங்க இல்லையா, சாரி எயிட் தேர்ட்டிக்கு உள்ள என்டர் ஆகுறீங்க இல்லையா, அந்த எயிட் தேர்ட்டிக்கு உள்ள என்டர் ஆகும்போது வைக்கும்போது ஸோ ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோன் எடுத்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற போது நீங்கள் ஸோ அதெல்லாம் நீங்கள் சேஃபர் ஜோனில் நீங்கள் இது பண்ணிட்டு பாதுகாப்பாக உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் it will be better for you. Okay, இது ரொம்ப முக்கியமானது. சரிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அங்கே வந்து ஓஎம்ஆர் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. ஓஎம்ஆர்ல நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் அங்கே அங்கே கொடுத்துக்கூடிய ரோல் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் உங்களுடைய சப்ஜெக்ட் அப்படிங்கிறது தான் நீங்கள் முக்கியமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதை எழுதும்போது உங்களுக்கு ஹால் டிக்கெட்லேயே சொல்லிட்டாங்க, இந்த எக்ஸாம் வந்து த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற போது ஸோ முதல்ல நீங்கள் கண்டிப்பாக தமிழ் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ தமிழ் அப்படிங்கிறதுல தேர்ட்டி கொஸ்டின்ஸ், அந்த தேர்ட்டி கொஸ்டின்ஸில் மொத்தம் ஐம்பது மார்க், மொத்தம் ஐம்பது மார்க், அதில் இருபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் பாஸ். என்னங்க தேர்ட்டி கொஸ்டின்ஸ் சொல்றீங்க, ஐம்பது மதிப்பெண்கள் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா மொதல் டென் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதுக்கு each questions carries one mark. The first ten questions அப்படிங்கிறதுக்கு வந்து each questions carries one mark. Another twenty questions அப்படிங்கிறது each question carries two marks. அப்ப இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது, முதல் டென் இன்ட்டு ஒன் அப்படிங்கிறப்ப வந்து ஸோ உங்களுக்கு டென் மார்க்ஸ் அப்படிங்கிறப்ப ஃபிஃப்டி மார்க்ஸ் அப்படிங்கிறது ஃபிஃப்டி மார்க்ஸில் டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுத்தால் மட்டும்தான். ஏன்னா அவன் எனக்கு என்ன சொல்கிறான் கொஸ்டின்ஸாக பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு தேர்ட்டி கொஸ்டின்ஸுக்கு டுவெல் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது. அதுலேயும் பாருங்க, முதல் டென் கேள்வி பத்து கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு ஒரு மதிப்பெண், அடுத்த இருபது கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு தான் ரெண்டு மதிப்பெண் அப்படிங்கிற போது நீங்க கவனமா அடிக்கணும். ஏன்னா இது வந்து கம்பல்சரி எலிஜிபிலிட்டியில இருக்கு. இது தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் நீங்க அடுத்த லெவல் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. அப்படிங்கிற போது இதை ரொம்ப கவனமா பாத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடியது ரைட் தமிழை பொறுத்தளவுல. அடுத்து நமக்கு டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போறது அவரவர் சார் ரெலவெண்ட் சப்ஜெக்ட் தான். ஸோ நூற்றி பத்து கேள்விகள் அப்படிங்கிறது சப்ஜெக்ட்ல வரப்போது அந்த நூற்றி பத்து கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளவுக்கு கரெக்டான ஆன்சர் கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய இந்த PG TRB அப்படிங்கிற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அப்படிங்கிற தேர்வுக்கு உங்களை அழைச்சிட்டு போகுது. ஸோ நூற்றி பத்து கேள்விகளுக்கு ரொம்ப கவனமாக அடிங்க. நூற்றி பத்து கேள்விகள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக அடிங்க. அதே போல அடுத்து முப்பது கேள்விகள் அப்படிங்கிறது எஜுகேஷன் மெத்தடாலஜி, அவங்களே ஹால் டிக்கெட்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க, education methodology or education psychology அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So thirty questions will be asked. So each questions carries one mark அப்படிங்கிற போது அதுல மேக்ஸிமம் எஃபோர்ட் போடுங்க. ஸோ நம்ம அகாடமியில் படிச்சிருக்கிறவங்களுக்கு யூனிட் வைஸாக நான் வந்து பாடம் நடத்தி போத் இங்கிலீஷ் மீடியமும் கொடுத்துருக்கேன், தமிழ் மீடியம் கொடுத்துருக்கேன், யூனிட் வைஸ் பைலிங்குவல் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். அது போக எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பிளஸ் அறுநூறு ஆயிரத்தி ஐநூறு, எட்நூறு எட்நூத்தம்பது அறுநூத்தம்பது மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள் உங்களுக்கு தனியாக அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். அது பிளஸ் யூனிட் வைஸாக இருக்கக்கூடிய சைக்காலஜி அது ஃபுல்லாக பார்த்துக்கங்க. ஸோ தமிழ் அப்படிங்கிறத பொறுத்தளவில் உங்களுக்கு நான் உங்களுக்கு மெட்டீரியலே நான் வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி காலேஜ் டிஆர்பிக்கு, டிஇடிக்கு, டிஎன்பிஎஸ்சிக்கு, ஸோ பிஜி டிஆர்பிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஓல்டு புக்கு நியூ புக்கெலாம் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் டென்த் ஸ்டாண்டர்ட் சிலபஸ் அப்படிங்கிறத ஸ்டிக் ஆன் பண்ணியிருக்கனால முதல்ல அதை தான் நம்ம நடத்தி முடித்தோம். பத்தாம் வகுப்பு அப்படிங்கிறதுல மொத்தம் பழைய புத்தகத்தில் ஒன்பது இயல்கள், புதிய புத்தகத்தில் ஏழு இயல்கள், ஏழு ஏழுமே யூனிட் வைஸ் அப்படிங்கிறது நம்ம நடத்தி டெஸ்ட் வச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ அதனோட இதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துங்க. இலக்கணம்ங்கிறது டோட்டலாக பார்த்துங்க, எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி ஃபுல்லாக பார்த்துங்க. அதே போல் இலக்கியங்கள் அப்படிங்கிறது ஜென்ரலாகவும் தெரிஞ்சுக்கங்க, வெறும் பத்தாம் வகுப்பு அப்படிங்கிற மாதிரி போயிடாம. ஏன்னா முப்பது கேள்விகள் அதுதான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கு. ஸோ முதல் பத்து கேள்விகளுக்கு ஒரு மார்க்கு, அடுத்த அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ தமிழை பொறுத்தவரை டிசைடிங் ஃபேக்டராக இருக்கனால அதுக்கு கவனம் செலுத்துங்க. தென் ஜிகே லாஸ்ட் ஒரு டென் கொஸ்டின்ஸ் ஜிகே இருக்கிறனால அது வாஸ்ட் சிலபஸ், அது ஓசன் அப்படின்னு சொல்லி நம்ம கிளாஸ் நடத்தும் போதே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படிங்கிற போது அந்த டென் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதுல மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம், கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். சப்ஜெக்ட்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, polity, history, economics, I N M, science அப்படிங்கிறது ஈச் அந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகே அப்படிங்கிறது ஒரு சிலதை அனுப்புனேன். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பேன்ஷன் ஓரியன்டாக ஒன்று கேட்டுருவாங்க, அப்ரிவியேஷன் ஓரியன்டாக ஒன்று கேட்டுருவாங்க, இம்பார்ட்டன்ட் டேஸ் அண்ட் இயர்ஸ் அப்படிங்கிறத குறித்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. இந்த மாதிரி செலக்டடாக அந்த ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டர். அப்போ நூற்றி பத்து அப்படிங்கிறது நமக்கு சப்ஜெக்ட், முப்பது அப்படிங்கிறதுக்கு நமக்கு சைக்காலஜி, டென்னுங்கிறது ஜிகேங்கிறதா உங்களுக்கு ரேங்கிங்க்கு வருது. ஸோ தமிழ் அப்படிங்கிறது வந்து நமக்கு எலிஜிபிலிட்டியாக இருக்கிறனால அது உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டராக இல்லை. ஆனால் எலிஜிபிலிட்டி அதில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஸோ ஐம்பது மதிப்பெண்களுக்கு இருபது மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் தேர்ச்சி. அதாவது முப்பது கேள்விகளுக்கு பன்னிரெண்டு கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணாதான். அப்போ முதல் பத்து கேள்விகள்ங்கிறது ஒரு மார்க்கு, அடுத்த இருபது கேள்வி அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மார்க்கு. அந்த ரெண்டு மார்க் கேள்வியை கவனமாக அடிக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க், அதுலேயே நீங்கள் பத்து கேள்வி அடிச்சீங்கன்னா கூட இருபது மார்க் எடுத்துக்கலாம். ஸோ மொத்தம் இருபது கேள்வி இருக்கும்போது வைக்கும்போது ஸோ அதை ரெண்டு ரெண்டா அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக அடிச்சு போடலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு முக்கியமானது. ஸோ எக்ஸாமினேஷன் ஹால் அப்படிங்கிறதுக்கு எயிட் தேர்ட்டி போகணுன்றது ரொம்ப முக்கியமானது. ஒன் தேர்ட்டி வரைக்கும் உள்ளே இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ ஹால் டிக்கெட் கொண்டு போகணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய ஒரிஜினல் ஐடி கொண்டு போகணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பிளாக் அப்படிங்கிறது பால் பாயிண்ட் பென்னு தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத எடுத்துக்கிடுங்க. ஸோ இதுதான் ஓவரால். சார் இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுபடியும் நீங்கள் சப்ஜெக்டை தான் நூற்றி பத்து கேள்விகளை கிளியராக பண்ணணும். கிளியர் அப்படின்னு சொல்லப்படுது. So be relax, be confident, so be optimist, so your your success is definite அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு ஸோ கடைசி நேரம் பதற்றம்லாம் இருக்காதீங்க. ஸோ ஒருவேளை நான் வந்து ஐயோ இன்னும் நான் அதை படிக்கலையே, எனக்கு நாள் கால் நாளை நாள் வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பத்துல இருந்து நம்ம அகாடமியில இருந்து படிக்கிறவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், மினிமம் அது டூ டு த்ரீ ரிவிஷன்ஸாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. எக்ஸாம் வந்து தள்ளி போகும், அவங்க கேஸ் போட்டாங்க அப்படி இப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் வச்சாலும் நம்ம அக்டோபர் டுவெல்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இல்லையா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்துச்சு, அக்டோபர் மாதம் இல்லாமல் முன்னாடியே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அக்டோபர்னு, ஸோ அக்டோபர் பன்னெண்டுங்கிறதா நமக்கு கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ நம்ம படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது. So thank you so much. இந்த செஷன் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் இப்போ கேட்கலாம்.
ஸோ ஆன்லைனில் நிறைய பேர் இணைஞ்சிருக்கீங்க. இப்போது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், இப்போ நான் பேசுனதுலேருந்து வேறு ஏதாவது ஜென்ரல் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். ஸோ இன்னைக்கு கூட நைன் தேர்ட்டிக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா psychology and Tamil and G K அப்படிங்கிறதோட ஃபைனல் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஸோ அது நீங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா நீங்களும் வரலாம். இல்லை சார் நான் கரெக்டாக ஒரு மணி நேரம் தான், கரெக்டாக ஒரு மணி நேரம் நைன் தேர்ட்டிலேருந்து டென் தேர்ட்டி வரைக்கும், அது அதர்வைஸ் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ஒரு ஃபைனல் ரிவிஷன் அப்படிங்கிறது சைக்காலஜி தமிழ் அண்ட் ஜிகே அப்படிங்கிறதுக்கு ரேபிட்டா. ஸோ அது வந்து உங்களுக்கு வீடியோவும் தந்துடுவேன், ஆடியோவும் தந்துடுவேன். நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பத்தரை மணி பதினோரு மணிக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் சப்ஜெக்டை படிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது நாளை காலை அப்படிங்கிறது வந்து எட்டரை வரைக்கும் டைம் இருக்குது. பட் இன்னைக்கு நாம அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே, இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் எதை எதையுமே நீங்கள் வந்து திரும்பி பார்க்கக்கூடாது, வைக்கக்கூடாது, கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். ஸோ என்னை கேட்டால் ரெண்டு மணி வரைக்கும், ஸோ ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நல்லா ப்ரிப்பேர் ஆகிக்கலாம், வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகேம்மா, thank you so much. உபயோகமாக இருந்ததா இந்த வீடியோ? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இப்போ கேட்கலாம். ஆன்லைனில் இருக்கிறவங்க உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம். நான் இருக்கேனா கிளாஸில்? நான் இருக்கேனா? உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்கா?
Yes sir. No sir. Thank you sir.
Okay Susheela, okay Susheela, all the best, do the best.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு sir.
சரியா Susheela?
Thank you sir.
Susheela நல்லா அடிங்க.
Thank
Okay Krishnamani ma'am, so all the best, நல்லா பண்ணுங்க. கிருஷ்ணமணி மேம் நல்லா பண்ணுங்க.
Thank you.
Okay Sneha அப்படிங்கிறவங்க ஆன் பண்ணுறீங்க.
Thank you sir. Thank you.
வேற யாருக்காவது ஜென்ரல் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த செஷன் ஓவர். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த செஷனில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம சரியாக நம்ம வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு நம்ம பேச ஆரம்பித்தோம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் பத்து நிமிஷத்தில் முடிச்சு தரேன்னு சொன்னேன். இப்போவே பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. வேறு ஏதாவது ஜென்ரல் டவுட் இருக்கா? சப்ஜெக்டை பொறுத்தவரை, தமிழ் பொறுத்தவரை, ஜிகே பொறுத்தவரை, சைக்காலஜி பொறுத்தவரை, ஆர் ஹால் டிக்கெட்டு, இல்லை எக்ஸாம் ஹாலு, இல்லை வேறு ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நான் ஃபைனலாக நான் முடிச்சிடுறேன் உங்களுக்கு. அப்போ ஹால் டிக்கெட்டுங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதே போல் வந்து ஒரிஜினல் அந்த மாதிரி ஃபோட்டோ ஐடிங்கிறது ரொம்ப அவசியம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எயிட் தேர்ட்டிக்கு உள்ளே போகணும், ஒன் தேர்ட்டி வரைக்கும் உள்ளே இருக்கணும். ஸோ எந்த மற்ற எந்த திங்ஸ் எடுத்து போகக்கூடாது, இன்க்ளூடிங் புக்ஸ் மெட்டீரியல்ஸ் ஆர் இந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ ஆண்கள் வந்து பெல்ட்டு அந்த மாதிரி ஷூலாம் அணியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, செப்பல் தான் போட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. ஸோ வேறு எதுவும் கூடுதல் தகவல் இருந்தால் நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறத நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வேறு யாருக்கும் டவுட் இருக்காமா? இல்லை முடிச்சலாமா? கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். டீச்சர்ஸ் பேசலாமா? இல்லை okay sir, thank you sir சொல்லுங்கள். இல்லை முடிச்சிருங்கன்னு சொல்லுங்கள். இல்லை டவுட் இருந்தால் டவுட்னு சொல்லுங்கள். யாருனாலும் பேசலாம். நான் பேசுறது ரீச் ஆகுதுல்ல?
Okay sir, thank you sir.
ஓகேம்மா, okay, thank you so much. நல்லா பண்ணுங்க. All the best, all the best and do the best and be the best. Thank you so much sir. Okay, so fine. So கண்டிப்பாக PG TRB தேர்வை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், வச்சுருக்கோம். ஸோ தொடர்ந்து நல்லா பாருங்க வைங்க. Thank you so much.